ஹிஸ்டரி ஆஃப் மேவாட் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் வாசிம் அக்ரம். இவர் ஹரியானா மாநிலம் பால்வால் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கோட் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். ஹிஸ்டரி ஆஃப் மேவாட் அப்படிங்கிற பெயர்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான தகவல்களை இவர் தன்னுடைய யூடியூப் சேனல்ல தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு போகணும், அதற்காக விசா வாங்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பாகிஸ்தானுடைய ஹை கமிஷனை தொடர்பு கொள்றாரு. அப்போதிலிருந்து தான் இவருக்கு பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பாக இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ கூட தொடர்பு ஏற்படுது. பாகிஸ்தானுக்கு இந்தியாவில இருந்து சிம் கார்டுகளை வாங்கி கொடுக்கிறது, அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா வாசிம் அக்ரம் அவருடைய சொந்த மாவட்டமா இருக்கக்கூடிய பால்வால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு உளவாளி, அவருமே பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்திருக்காரு. அவர் பேர் வந்து தௌஃபிக். அவரை ஹரியானா போலீசார் கைது செய்து அவர்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அப்பதான் வாசிம் அக்ரம் குறித்த உண்மைகள் தெரிய வருது. வாசிம் அக்ரமுடைய செல்போனை வாங்கி போலீசார் இப்ப விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சைபர் கிரைம் போலீசார் அவர் வந்து வாட்ஸ்அப் மெசேஜஸ் மூலமாகவும் இன்டர்நெட் கால்ஸ் மூலமாகவும் ஐஎஸ்ஐ அமைப்பு கூட தொடர்புல இருந்ததை உறுதிப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே டெலிட் செய்யப்பட்ட மெசேஜ்கள் நிறைய இருக்கும்ல வாட்ஸ்அப்ல, அதெல்லாம் ரெக்கவர் பண்றதுக்கான பணிகள்லயும் ஈடுபட்டிருக்காங்க. சோ இப்போதைக்கு தௌஃபிக்கும் வாசிம் அக்ரமும் தான் இந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க.